Friends, welcome to SAI INFO MEDIA. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் அட்மிஷன் ப்ரொசீஜர் வித் scholarship ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னா nine three six one zero two seven one three two இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எந்த கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ட்ரிபிள் இ, அதாவது எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங், இந்த கோர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட டியூரேஷன் அப்படின்னா இது ஃபோர் இயர்ஸ் டியூரேஷன், அதாவது எயிட் செமஸ்டர்ஸ் இருக்கும் இந்த கோர்ஸில். இந்த கோர்ஸில் எதை பற்றி நம்ம படிப்போம் அப்படின்னா நேமுக்கு தகுந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் பற்றி தான் ரிலேட்டடாக ஃபுல்லாக படிப்போம். எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ், இதுக்கு பின்னாடி என்ன பிரின்சிபல் இருக்குது, எப்படி ஒர்க் ஆகுது, எந்த மெக்கானிசமில் இது ஒர்க் ஆகுது, இதெல்லாம் பற்றி இந்த கோர்ஸில் படிக்கிறது. ஸோ இதோட லேர்னிங் அப்ஜெக்டிவ்ஸ் இது தான். ஸோ இது கோர்ஸ் நான் எடுக்கணும், எனக்கு என்ன எலிஜிபிலிட்டி இருக்கணும் அப்படின்னா நான் ஹையர் செகண்டரி, அதாவது டுவெல்த் ஸ்டாண்டர்டில் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்க மாதிரி ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருந்தா மட்டும்தான் இந்த கோர்ஸ் கொடுப்பாங்க. அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் குரூப் படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் இந்த கோர்ஸ் எலிஜிபிலிட்டி கிடையாது. மெயினாக ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட்ஸ் இருந்தால் இந்த கோர்ஸ் கொடுப்பாங்க. இந்த கோர்ஸில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு மெயினாக மேக்ஸ் அண்ட் ஃபிசிக்ஸ் இதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எனக்கு இது படிக்க ஈஸியாக இருக்குது, இது படிக்க எனக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த கோர்ஸ் எடுத்து ஷைன் ஆகலாம். ஃப்யூச்சரில் நிறைய ஸ்கோப் இருக்குது. நம்மளுக்கு ஃபிசிக்ஸில் மெயினாக இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே கண்டிப்பாக நம்ம எதுலையாவது அச்சீவ் பண்ணிட முடியும். அண்ட் இன்ஜினியரிங் பொறுத்தவரை நம்ம காலேஜ் செலக்ட் பண்ணுறது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சும்மா ஏதோ ஒரு காலேஜில் படித்து ஜாப் கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. ஸோ காலேஜ் சூஸ் பண்ணும்போதே வைஸாக சூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு கண்டிப்பாக ஜாப்ஸ்லாம் கிடைக்கும். ஸோ காலேஜை சூஸ் பண்ணும்போது பார்த்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ ட்ரிபிள் இ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு எந்தெந்த ஃபீல்டெலாம் ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரினா இதில் கார், பைக் கம்பெனிஸ், இதை எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது அப்படின்லாம் இருக்கும். ஸோ இந்த ஃபீல்டில் நம்மளுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது. இதுக்கு பின்னாடி என்ன மெக்கானிசம் இருக்குது, இதெல்லாம் நமக்கு ட்ரிபிள் இ படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஸோ அதனால் இந்த ஃபீல்டில் நம்மளுக்கு ஜாப் ஆஃபர்ஸ் கிடை இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்திங்க அப்படின்னா ரோபோட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி. இப்போ வந்து ரோபோட்டிக்ஸ் இண்டஸ்ட்ரி டெவலப் ஆகிட்டுருக்கு. ஃப்யூச்சரில் இதுக்கு அதிகமாகவே சோ ஸ்கோப் இருக்குது. இந்த ஃபீல்ட்லையும் ட்ரிபிள் இ படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது.
So next power generation is industry. அதாவது நம்ம எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணுறோம் இல்லையா, அந்த இண்டஸ்ட்ரி. அதில் வந்துட்டு தெரியும் நமக்கு வேரியஸ் சோர்சஸ்லேருந்து எலக்ட்ரிசிட்டி கிடைக்கிது. அதாவது விண்மில்ஸ், தண்ணியிலேருந்து, இந்த மாதிரி வேரியஸ் சோர்சஸ், கோல்ல இருந்தெல்லாம் கிடைக்கிது. இதுக்கு பின்னாடி நிறைய கம்பெனிஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதில் எல்லாமே ட்ரிபிள் இ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. அண்ட் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி மெயினாக பார்த்திங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரியில் தான் அதிகமாக இருக்குது. ஏன் அப்படின்னா நம்ம எலக்ட்ரானிக்ஸ் பற்றியெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ அதை எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ், நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜு, டிவி, இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்சஸ் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறது, அதை நம்மளே மேனுஃபேக்சரும் பண்ணிக்கலாம். அண்ட் அதில் புதுசாக இனோவேஷன்ஸும் கொண்டுட்டு வரலாம். எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ், இப்போ எல்லோரும் நிறைய எலக்ட்ரானிக் கேட்ஜெட் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதோட மேனுஃபேக்சரிங் அந்த கம்பெனிஸ்லேயும் இந்த ட்ரிபிள் இ படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜாப் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் ப்ரைவேட் செக்டார்ஸ். எனக்கு ப்ரைவேட் செக்டார்ஸ் வேணாம், நான் கவர்மெண்ட் செக்டாரில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்ம வந்து எக்ஸாம்ஸ் எழுதி, நார்மல் எக்ஸாம்ஸ் எழுதி கிளியர் பண்ணிக்கலாம். இதுக்கே தனியாக T N Tamil Nadu electricity board T N E B. So இதுலேயும் நிறையா ஜாப் ஆஃபர்ஸ் இருக்குது. இந்த எக்ஸாம்ஸ் டிஎன்இபி நடத்துகிற எக்ஸாம்ஸில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் செக்டார்லேயே ஒர்க் பெர்மனண்ட்டாகவே கிடச்சிரும். ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட் மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலியமாகவும் நீங்கள் ஜாப்ஸ் வாங்கிக்கலாம். இது எல்லாமே பெர்மனன்ட் ஜாப்ஸ். இதெல்லாம் எனக்கு வேணாம், நான் teaching ஃபீல்டில் போகணும், நான் ட்ரிபிள் இ படிச்சிருக்கேன், teaching ஃபீல்டில் போகணும் அப்படின்னா தாராளமாக ஆப்ஷன்ஸ் இருக்குங்க. நீங்கள் ட்ரிபிள் இ படித்ததுக்கப்புறமா, அதாவது B E ட்ரிபிள் இ படித்ததுக்கப்புறமா எம்இ ட்ரிபிள் இ படிச்சிங்க அப்படின்னா காலேஜ்லேயே ப்ரொஃபஸராக, லெக்சரராக கூட நீங்கள் போகலாம். அண்ட் நெக்ஸ்ட், ஏன் இந்த இன்ஜினியரிங்க்கு நான் இவ்வளோ ஸ்கோப் இருக்குது அப்படின்னா, எல்லா இன்ஜினியரிங்க்கும் ஸ்கோப் இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ ஸ்கோப் இருக்குது அப்படின்னா, இப்போ ஜென்ரேஷனில் நம்மளுக்கு வந்து இ வெஹிக்கிள்ஸ் ஜாஸ்தியாக நம்ம ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இப்போ தான் அது ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதனால் ஃப்யூச்சரில் இ வெஹிக்கிள்ஸை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற காரணத்தினால இ வெஹிக்கிள்ஸ், எலக்ட்ரிசிட்டி பற்றி தெரிஞ்ச எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியர்ஸை அது மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்கங்கிறனால இந்த இண்டஸ்ட்ரி கண்டிப்பாக ஒரு நல்ல டெவலப்பிங் இண்டஸ்ட்ரி தான். உங்களுக்கு இந்த கோர்ஸ் பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். ஸோ அட்மிஷன் ப்ரொசீஜருக்காக நம்ம சேனலை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ட்ரிபிள் இ எடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you. Have a nice day.